இருபத்தி மூன்றாம் தேதி தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக ஒரு போராட்டம் ஒன்றை நாங்கள் நடாத்தியிருக்கின்றோம். காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே அவர்களுக்கு கிடைத்த தகவல்களின்படி தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற பகுதிக்குள்ளே மேலும் ஒரு சட்டவிரோத கட்டம் ஒன்றை அவர்கள் கட்டி அதனை பூர்த்தி செய்து அதனை திறக்கின்ற ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெறப் போவதாக காணி உரிமையாளர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. அதுபோன்ற செய்திகளும் ஊடகங்களிலே வெளிவந்திருந்தது. அந்த அடிப்படையிலே இன்று அந்த சட்டவிரோத கட்டு அந்த புதிய கட்டடத்தை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் ஒன்று இங்கே நடாத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டடம் தொடர்பாக கடந்த வருடம் இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பிரதி பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த இவ்வாறான ஒரு கட்டடம் அமைக்கப்படுவது தொடர்பாக நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்திலே அரசாங்க அதிபர் அவ்வாறு ஒரு அப்படியான கட்டுமானங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி சொல்லியிருந்தார். இருந்தாலும் நாங்கள் அழுத்தம் திருத்தமாக எங்களுக்கு கிடைத்த தகவல்களின்படி அந்த கட்டுமானங்கள் நடைபெறுகிறது என்பதை உறுதியாக சொல்லியிருந்தோம். அது தொடர்பாக நாங்கள் நேரிலே பார்வையிட்டு நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்க அதிபர் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த கட்டடம் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு இப்பொழுது திறப்பு விழா செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் இந்த கட்டடத்தை திறந்து வைத்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். நேற்று முன்தினம் கொழும்பிலே புத்தசாசன அமைச்சு காணி உரிமையாளர்களை அழைத்து அந்த காணிகள் உங்களுடைய காணிகள் என்பது உறுதிப்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் அந்த காணிகளை தாங்கள் உங்களிடம் நிச்சயமாக கையளிப்போம் என்றும், கடந்த கால அரசாங்கங்கள் விட்ட தவறுகளை தாங்கள் செய்யப்போவதில்லை என்றும், இனமாத ம இனவாத மற்றும் மதவாத செயற்பாடுகளுக்கு தாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்றும் கூறி இரண்டு நாட்களுக்குள் அதே அரசாங்கத்தினுடைய இராணுவ இயந்திரம் மற்றும் காவல்துறை இயந்திரங்கள், கடல்படை, விமானப்படையைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்து இந்த செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இந்த திறப்பு விழாவுக்கான பூர்வாங்க வேலைகளில் இராணுவ வாகனங்களை கூடுதலாக ஈடுபட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. விமானப்படை மற்றும் கடற்படை வாகனங்கள் கூட வந்து சென்றதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது அனுரகுமார அரசாங்கம் ஒரு புறத்திலே தாங்கள் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம், தமிழ் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கள் தீர்த்து வைப்போம் என்று ஒரு புறம் கூறிக்கொண்டு, மறுபுறத்திலே அனுரகுமார பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற அதே இராணுவ தரப்பு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை திறக்கின்ற செயல்பாடுகளுக்கு முழு அளவிலே ஒத்துழைத்திருக்கின்றார்கள். அதுவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய போலீஸ் துறையினுடைய வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் அந்த கட்டடத்தை திறந்து வைத்திருக்கிறார் அல்லது இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு இதன் காரணமாகத்தான் மக்கள் நீதிமன்றங்களை நாடாமல் இருக்கின்றார்கள். வந்து ஏனென்றால் இந்த இது ஒரு குற்றவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாகவும் இங்கே இருக்கிறது. இந்த விடயங்களிலே போலீசாருடைய அறிக்கைகள் என்பது தங்களுடைய பௌத்த மதத்துக்கு சார்பாக இருக்கும் என்ற ஒரு அச்சம் காரணமாக நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கு காணி உரிமையாளர்கள் தயங்குகின்றார்கள். வந்து அவை போலீசாருடைய இந்த நடவடிக்கைகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரவினுடைய இந்த இரட்டை வருடத்தையும் நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இதிலே மிகவும் கவலைக்குரிய விடயம், இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு ஆசிரியர் அணி கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த இனவாத அனுரகுமார அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தது. அவர்கள் இப்பொழுது தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய பாட்டுக்கு தங்களுடைய குடும்பங்களோடு தங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் வீதிகளிலே இருந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு ப சமூகத்தில் இருக்கக்கூடிய கெட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்றவர்கள் தங்களுடைய சுக தனிப்பட்ட சுக நலன்களுக்காக, தங்களுடைய ஒழுக்கக்கேடுகளை மறைப்பதற்காகவும் அற்ப சலுகைகளை வந்து பெற்றுக்கொள்வதற்காகவும் இவ்வாறு அந்த இனவாத அரசுக்கு வந்து முண்டு கொடுத்து கொண்டு அபிவிருத்தி என்றும் இன நல்லிணக்கம் என்றும் பேசுவது என்பது ஒரு மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம். மக்கள் விழிப்படைந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக யார் தெருவிலே நின்று போராடுகிறார்கள் என்பதை வந்து மக்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும். இவ்வாறான இந்த சுயநல மிக்க புத்திஜீவிகள் என்று சொல்லிக் கொள்ளுகின்றவர்கள் உங்களை ஏமாற்றி உங்களுடைய தலையிலே தலையிலே மண்ணள்ளி போட்டு உங்களுடைய சொத்துடைமைகளையும் உங்களுடைய இருப்பையும் கேள்விக்குறியாக்கி பேரினவாதிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்து அவர்கள் தாங்கள் உயர் பதவிகளில் அமர்வதற்காக அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே இந்த இருப்புக்கு இருப்பை உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் ஒன்று திரண்டு போராட வேண்டும். இப்பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெறுகின்ற நேரத்திலே நாங்கள் இந்த விடயங்களை ஒரு சர்வதேச சமூகத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதன் மூலமும் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த செயல்பாடுகளுக்கு எதிர்ப்புகளை தெரிவிப்பதன் மூலம்தான் நாங்கள் இதனை மட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும், அல்லது தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும், அல்லது இந்த இழந்த இடங்களை நாங்கள் மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிரான போராட்டத்துக்கு இந்த மக்களோடு நாங்கள் எப்பொழுதும் தொடர்ச்சியாக நாங்கள் பக்கபலமாக இருப்போம். தொடர்ந்தும் இந்த சட்டவிரோதமான செயல்பாடுகள் நிறுத்தப்படுகின்ற வரைக்கும் இந்த போராட்டங்களில் நாங்கள் காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து நாங்கள் ஈடுபடுவோம்.